இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து கொத்தவரங்காய் தான் அறுவடை பண்ண போகிறோம். நிறைய காய்ச்சிருச்சு. ஒரு மூணு தொட்டியில் வச்சுருந்தேன். மூணு தொட்டியுமே நல்லா ஈல்டு நல்லாவே இருக்குது. நிறையா இருக்குது இன்றைக்கி. கொத்தவரங்காய் வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அது எங் ஊர் சைட்லலாம் அது வந்து சீனியாவரக்காய் அப்படி சொல்லுவாங்க. இங்கே சில பேர் வந்து கொத்தவரங்காய் அப்படி சொல்கிறாங்க. அது கொத்தவரங்காயோ சீனியவரக்காயோ அதனுடைய பலன் பயன்களை தான் நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருச்சு. மொ மொதல் நாள் தான் கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது. இன்றைக்கி நல்லா முத்திருச்சு பாருங்கள். இந்த இந்த காயை வந்து கொத்தவரங்காய் வந்து நம்ம ஒரு வெண்டைக்காயெலாம் எப்படி சீக்கிரமாக குட்டியாக இருந்துட்டு சீக்கிரம் விளைஞ்சிருதோ அது மாதிரி இதுவும் சீக்கிரமாக முத்தி போயிடும். நம்ம முத்தி போகிறதுக்குள்ளே இதை பறிச்சிடணும். இப்போ பறிச்சிடலாம். இது பறிக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து பறிக்கணும். ஏன்னா இதனுடைய கிளைகள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம காயை பறிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கிளையக்குள்ளே கை விடுறப்ப அது கொஞ்சம் பார்த்து தான் விடணும். இல்லைன்னா அவங்க டபக்குன்னு முறிஞ்சு போயிடுவாங்க. இது கொஞ்சம் முத்திருச்சு, நிறையா இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல வேட்டை தான். இதை வந்து வத்தல் போட்டு நம்ம நிறையா இருந்துச்சுன்னா உப்பு போட்டு அவிச்சு காய வச்சு நம்ம வத்தல் போட்டு வச்சுக்கலாம். அது ரொம்ப வருஷம் வந்து கெடாமல் இருக்கும். பார்த்தீங்களா, நானே சொல்லிவிட்டு நானே இந்த தப்பை விட்டுட்டேன். பாருங்கள், டக்குன்னு ஒரு காயை பறித்தேன், இந்த கிளையே முறிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. அதனால் இது பறிக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து இப்போ கவனம். முறிஞ்சு போச்சு. ஐயோ. இந்த சீனியாவரக்காய் செடியை வந்து நான் சின்ன ஒரு வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். நல்லா பெருசாகவே வளர்ந்துருச்சு. இன்றைக்கி எல்லா காயுமே நம்ம வந்து பறிச்சிட்டோம். இதனுடைய இந்த சீனியாவரக்காய் செடி வந்து எப்படின்னா மற்ற கத்திரிக்காய் செடி மாதிரிலாம் கிடையாது. இது நல்லா பூத்து குலுங்கி காய்ச்சி ஓஞ்சிரும், அவ்வளோதான். இங்கே கத்திரிக்காயெலாம் பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு மேலே கூட காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இது அப்படி இல்லை பாருங்கள், மொத்தமாக காய்ச்சிருச்சு, அவ்வளோதான். இன்னும் ஒரு செட்டு வந்து இருந்தால் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. இனி இது மு காய்ச்சி முடிஞ்ச உடனே இந்த செடி அப்படியே எல்லோவாகி வாடிடும். நாம் இப்போ அப்படியே பிடிங்கி போட்டுற வேண்டியதான். இதில் வந்து என்ன சொல்கிறது, ஷார்ட் டேர்ம் ஷார்ட் டேர்ம் பயிர்களா அந்த மாதிரி உள்ளது. அடுத்து இந்த இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு இந்த பாருங்கள் பிண்ணாக்கு கீரை. பிண்ணாக்கு கீரை நிறையா விளைஞ்சு ரொம்ப முத்த ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி இந்த புண்ணாக்கு கீரையை நம்ம அறுவடை பண்ணிவிட்டு இன்றைக்கி புண்ணாக்கு கீரை பொரியல், கொத்தவரங்காய் புளிக்குழம்பு. பாருங்கள், இவ்வளோ காய் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையலுக்கு கொத்தவரங்காயும் நம்ம புண்ணாக்கு கீரையும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் அந்த ஷார்ட் டேர்ம் காய்கறி செடிகளை வளர்த்து பயன்பெறுங்க.